விதியை மாற்றலாமான்னா ஆமாம், மாற்றலாம். எப்படி ஓரளவுக்கு மாற்றலாம்னா, நம்ம வந்து அக்னி நட்சத்திரம் மே பதினஞ்சுன்னு வச்சுக்குவோம். மே பதினஞ்சு கடுமையாக இருக்கக்கூடியது. மே அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் அக்னி நட்சத்திரம். அதில் நடுவில் இருக்கக்கூடிய இடத்த நம்ம எடுத்துக்கிறோம். மே பதினஞ்சு அல்லது இருபது இருபத்தஞ்சி கூட வச்சுக்கலாம். இதில் நம்ம வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி நம்ம போய் ஒரு காரியத்தை சாதிச்சுட்டு வரணும். இது நமக்கு வாகன வசதி இல்லைன்னு வச்சுக்குவோம். அப்போ என்ன பண்ணணும்? நடந்து இந்த தார் ரோட்டில் போகணும். அப்போ பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம், எல்லோரும் செருப்பு வச்சுருக்கோம், அதனால செருப்பு போட்டுக்கலாம்னு தோணும். அது ஒரு பிரீதி, அது ஒரு பரிகாரம். செருப்பு போட்டால் காலில் சூடு ஏறாது. இல்லைன்னா நினச்சி பாருங்கள், அக்னி நட்சத்திரத்தில் இது ஒரு பிரீதி பரிகாரத்தினுடைய பலன். கொடை இருக்குது, உடனே யோசிக்கிறோம், கொடை இருக்குது, கொடை எடுத்து பிடிச்சோம்னா மேலே வந்து நம்ம மேலே அடிக்காது, இந்த வெயிலுடைய தாக்கத்தை சன்ஸ்ட்ரோக்கை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுல நம்ம வெளியில் கிளம்புவோம். இது ஒரு பிரீதினால் ஏற்படக்கூடிய பலன். இதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போகிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப தூரமாக இருக்குது, இவ்வளோ தூரம் நடக்கிறதா, இன்னும் பஸ்ஸில் போகலாம், டவுன் பஸ்ஸு அல்லது வேறு ஏதோ ஒரு பஸ்ஸில் போகலாம். ஒன்று, இந்த பஸ்ஸில் போகிறதுங்கிறது ஒரு பிரீதி பரிகாரத்தினால, நடக்காமல் பஸ்ஸில் போகக்கூடிய வாய்ப்புங்கிறது ஒரு பிரீதி பரிகாரத்தினால ஏற்படக்கூடியது. அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறோம், எதுக்காக பஸ்ஸில் போய் முண்டி அடித்து போகணும், ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்ததுன்னா அது ஒரு பிரீதி பரிகாரம். ஆட்டோ பிடிக்கிறோம், போகிறோம். அதை விட ஒரு கால் டாக்ஸின்னு வச்சுக்குவோமே, அது ஒன்று பிடிச்சி போகிறோம். அதே ஒரு ஏசியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலும் ஏசியாக தான் இருக்குது. ஏசியில் வச்சு போகும்போது நம்ம கஷ்டம். இதுதான் அதிகபட்சமாகன்னு வச்சுக்கோங்களேன். இது அதிகபட்சம்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய சொந்த வாகனம் இருந்து அதே காரை எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி கட்டாயத்தின் பேரில் போகிறதா இருந்தால் ஒன்று நம்ம ஸ்கூட்டரோ பைக்கோ எதுலையோ ஒன்றில் போகிறோம். அது வெயில் அடிக்குங்கிறதுக்காக நம்ம கார் வச்சுருக்கிறவங்களுக்கு அது ஒரு அடிப்படையான லாபம், பிரீதி பரிகாரத்தினால் ஏற்படக்கூடியதுன்னு வச்சுக்குவோம். காரில் போகிறோம். இந்த மாதிரி காரில் போகக்கூடிய போது இந்த கஷ்டங்கிறது ஒரு நடந்து செருப்பு இல்லாமல் நடந்து போகிற ஆளுகளை, பிச்சைக்காரர்களை வச்சுக்கோங்க ஒரு பொதுவாக, அந்த நிலைமைக்கும் காரு ஏசி காரில் சொந்த காரில் நம்ம போயிட்டு வர்றதுக்கு உண்டான வித்தியாசங்கிறது தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். இந்த பூர்வ புண்ணியமானது வலுத்திருந்தால் இந்த ஏழரை சனியில் நம்ம பெரும்பாலாக தப்பிச்சுக்கலாம். நிறைய விஷயங்களை இது மூலமாகத்தான் இப்படி நம்ம தீர்மானம் பண்ணுறோம். இந்த எப்படி ஒவ்வொன்றா மேல் நோக்கி இந்த கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய வழி. ஆனால் சூரியனை வரவிடாமல் நம்ம பண்ண முடியாது, விதி விதியை மாற்ற முடியாது. ஆனால் பரிகாரம் பிரீதி மூலமாக நம்ம செஞ்சுக்கலாம்ங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணமாக நான் சொல்லியிருக்கேன்.
இதை வந்து விதியை மாற்ற இந்த போராட்டம், இந்த இந்த பாயிண்டெல்லாம் எடுத்து வச்சு பட்டிமன்ற பாயிண்ட்டுக்கெல்லாம் பேசுகிறதுக்கு இதில் இடமில்லை. அதாவது மாற்ற முடியுமா, மாற்ற முடியாதா, மாற்றலாம்ங்கிறது இருக்குது, மாற்ற முடியாதுங்கிறதுக்கு இதை இப்படி புரிஞ்சுக்கினா தான் இதை சரியாக புரிஞ்சுக்கலாம். விதியை நம்ம சூரியனை வரவிடாமல் பண்ணலை, ஆனால் சூரியனுடைய கொடுமைகள் நம்ம மேலே படாமல் நம்ம காத்துக்கிறோம். அப்போ என்னன்னு சொல்கிறது, இது விதியை வென்றுட்டோமா இல்லை சூரியனை வரவிடாமல் பண்ணி விதியிலிருந்து ஜெயிச்சிட்டோமா? யோசித்து பார்த்து புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். ஸோ இப்படி இருக்குது. இப்போ நான் இன்னும் சுருக்கமாக நான் ரொம்ப நிறைய விரிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். இப்போ பிரீதி பரிகாரங்கள் முக்கியம் அப்படின்னா கும்பத்தை விட மீனத்துக்கு, மீனத்தை விட மேஷத்துக்கும் தான் ரொம்ப அதிகம். இது ராசியாகவும் இருந்தாலும் நமக்கு இது வந்து லக்னமாக இருந்தாலும் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா நமக்கு சம்மந்தம் இல்லை. ராசி ஏதோ ராசி, மேஷ லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு வேறு ஏதோ ஒரு ராசி இருக்குது, நம்ம தப்பிச்சுக்கிறோம்னு நினைக்காதீங்க. நாற்பது பர்சன்ட்டுக்கு அது பாதிக்கும். இதை ஞாபகம் வச்சு செய்யுங்க. பிரீதிங்கிறது சனிக்கு பிரீதியான இடங்கள் ஏகப்பட்டது இருக்குது. எல்லா இடத்துலையுமே சிவன் கோயில் இருக்கிற இடங்களில் சனி ஒரு நவக்கிரகங்களில் ஒருத்தராக இருப்பார், அங்கேயே செய்யலாம். அதை விட குறிப்பாக சில இடங்கள்னு இருக்குது. அந்த இடங்கள்னு பார்த்திங்கன்னா அதில் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு இது இருக்குது. இது ரெண்டு இடமும் இருக்குது. இன்னும் சில முக்கியமான இடங்களெல்லாம் இருக்குது. அதை பற்றி நான் சந்தர்ப்பம் வரும்போது சொல்கிறேன். திருக்கொள்ளிக்காடு முக்கியமானது. என்ன காரணம்னா திருக்கொள்ளிக்காட்டில் அக்னீஸ்வரர், பஞ்சின் மெல்லடி அம்மைங்கிற அம்பாள், இந்த சின்ன ஸ்தலம் இது திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. திருவாரூர்லேருந்து முடியாதவர்கள் பஸ்ஸில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஒரு டவுன் பஸ் புறப்பட்டு வந்து திருநெல்லிக்காவல் வழியாக திருக்கொள்ளிக்காடு வந்து திருத்துறைப்பூண்டி போயிடும். ஆறு கிலோமீட்டர் போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ஹால்ட்டு பண்ணி மறுபடியும் திரும்பி இது வந்து திருக்கொள்ளிக்காடு வந்து பயணிகளை ஏற்றிக்கிட்டு போகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு பூஜையே ஒரு அர்ச்சனையே முடிச்சிடலாம். சரி, இதுக்கு என்ன பிரீதி பண்ணணும்னா பெருசாக ஒன்றும் இல்லை. எல்லாரும் பிரீதினா பயப்படுறாங்க. பத்தாயிரம், இருபதினாயிரம், முப்பதினாயிரம் இப்படியெல்லாம் செலவாகுமோ, ஜோசியர்கள் வந்து இதில் ஏமாற்றி பணம் பறிக்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நிறைய அது இருக்கலாம், இருக்க அதை பற்றி நான் பேச விரு விரும்பலை. பிரீதிங்கிறது சுவாமி தெய்வ ரீதியாக பண்ணுங்க, தெய்வ சம்பந்தமாக பண்ணுங்க. அதுக்குன்னு இருக்க கோயில் இருக்குது. அது நால்வர் பாடியிருக்காங்க, முக்கியமாக மூவர் பாடியிருக்காங்க. அதில் இருவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருவர் தான் பாடியிருக்காங்க. நிறைய சுந்தரர் அந்த பக்கங்களில் போயிருக்கார். இப்போ திருஞான சம்பந்தரும் அப்பர்னு சொல்லக்கூடிய திருநாவுக்கரசு நாயனார், இவங்க ரெண்டு பேரும் பாடின ப இதுதான் இது. இதில் வந்து திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம் தான் திருக்கொள்ளிக்காடு. அது ஒரு சமயம் அக்னி பகவான் வந்து தனக்கு குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக சுவாமியை வந்து தரிசனம் பண்ணி அந்த கொடிமரத்துக்கிட்ட இருந்து எழுந்து நமஸ்காரம் பண்ணி அவன் எழுந்து நின்று இது பண்ணும்போது சுவாமியினுடைய அனுக்கிரகம் உண்டாகும். அவன் அக்னி, அந்த அக்னியில் சிவனுடைய பார்வை அனுக்கிரகம் பட்டதுனால அது சிவாக்னியாக மாறுது. அக்னி பகவான் சிவாக்னியாக இருக்கான். அக்னியிலேயே பொதுவாக எந்த பொருளும் தங்காது, எரிஞ்சு போயிடும். சிவாக்னியில் நம்மளுடைய பூர்வ ஜென்ம வினைகள் எரியும். அதுதான் தாத்பரியம். இதைத்தான் பாடியிருக்கார் அவர் சம்பந்தர், திருஞான சம்பந்தர் அதை பாடியிருக்காரு. அதை எழுதி வச்சுருக்காங்க, போர்டில் போட்டிருக்காங்க. இன்னும் அந்த ஸ்தலத்தினுடைய விசேஷங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சரி, சனிக்கு இப்போது ஒரு அவருக்கு பிடித்தமான விஷயங்களை நம்ம செய்யணும். என்ன, ஒரு திரு இந்த கருங்குவளை மல மலர் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. ஒன்று, கருப்பு வஸ்திரம் அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அவருடைய வஸ்திரம், இந்த மலர், இது ரெண்டும் அங்கே கிடைக்கும். ஒரு அர்ச்சனை வாங்கிக்கிங்க, அதை எடுத்துகிட்டு போங்க. உள்ளே கொண்டு போய் முதல்ல உள்ள கோபுரத்தை பார்த்து கும்பிடுங்க. கோபுரம் தரிசனம், ஸ்தூல கோபுர தரிசனம், ஸ்தூல சரீர பகவானுடைய ஸ்தூல சரீர தரிசனம். நீங்கள் போனோன்னா ரைட்டில் திரும்பினீங்கன்னா எப்போவுமே விநாயகரை கும்பிட்டு தான் நீங்கள் எந்த காரியத்தையும் ஆரம்பிக்கணும். அவர் ரைட்டில் இருப்பார். இங்கேருந்து நம்ம போகும்போது நமக்கு ரைட்டில் இருப்பார். போய் நீங்கள் கும்பிடுங்க. விக்னேஸ்வரர் சும்மா ஒன்றும் இல்லை, அவருக்கு கணபதே அல்ல பிள்ளையாரே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சொல்லுங்கள். இல்லை ஒரு நாலு வார்த்தைகளை சொல்லுங்கள், நாலு நாமங்களை சொல்லுங்கள். விக்னேஸ்வராய நம, லம்போதராய நமோ நமக, விக்னேஸ்வராய லம்போதராய ஹேரம்பாய நம, மகா கணபதே நமக. ஏழு கோடி சத் மகா மந்திரங்கள் இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இந்த ஏழு கோடி மகா மந்திரங்களும் மகா கணபதே நமகங்கிற ஒரு வார்த்தையில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, கும்பிட்டுங்க, பிள்ளையார் குட்டிக்கிங்க, தோர்த்திகரணம் போட்டுக்குங்க. பக்கத்தில் வந்தீங்கன்னா அங்கே இவர் இருப்பார், சோமாஸ்கந்தமூர்த்தின்னு சொல்லக்கூடியவர் இருப்பார். இது அங்கே இருக்காங்கிறது எனக்கு கொஞ்சம் ஞாபக குறைச்சலாக இருக்குது. ஆனால் பல கோயில்களில் அந்த அந்த நிருதி கணபதிக்கு பக்கத்தில் தான் வந்து கன்னியாமூல கணபதினு பேர். அதுக்கு பக்கத்தில் சோமாஸ்கந்தமூர்த்தி இருக்கும். அப்படி இருந்தால் அது வந்து சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு வெளிப்படுத்தக்கூடிய சத்துங்கிறது என்னென்னா அசையாதது. பிரம்மத்தை, பிரம்ம உலகமே பிரம்மமயம், பிரம்மஸ்வரூபம்னு சொல்லியிருக்கு. இந்த பிரம்மத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக சொரூப லட்சணங்களை கொஞ்சோண்டு சொல்லியிருக்காங்க. சொல்கிறது மூலமாக பிரம்மத்தை அறியலாம் அப்படிங்கிறது மூலமாக அது கிடையாது, அறியவே முடியாது. சொல்கிறது மூலமாக நம்ம அறிஞ்சோம்னா நம்ம தான் முட்டாள் மாதிரி இருப்போம். சரி, அப்போ எப்படித்தான் இது ஒரு கடலை ஆழத்தையோ அகலத்தையோ அதுக்குள்ளே இருக்கிறதையோ அடைய முடியும் தெரிய முடியாதுங்கிறது மாதிரி இருக்கிற போது வெளியில் நின்று கடல்னா இப்போ என்னென்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கரையில் நின்று அதனுடைய பரிமாணங்களை நம்ம பார்க்குறது, கண்ணு கட்டின தூரம் பார்க்குறோம். அதுதான் இந்த சொரூப லட்சணங்கிறது. அதனுடைய லட்சணம் என்ன, லேசாக அப்படி. அது மாதிரி அசையாதது பிரம்மம், அசையாதது சத்து, அசையாதது, ஒன்றானது. சரி, இதுதான் அதை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக சிவன் இருக்கார்.
சோமன் அப்படிங்கிற பேரில் இருக்கார். அப்புறம் இது இது இப்படி வரையறைக்கு உட்பட்டால் அது பிரம்மமே கிடையாது. அதனால் இது ஒன்றானதுன்னு இல்லை, பலவானது, அசையாதது இல்லை, அசையக்கூடியதுங்கிறத காட்டுறதுக்கு தான் பக்கத்தில் பார்வதி. இது என்னடா அது அப்படின்னா அது முரணானது தான், அதுதான் பிரம்மம், அறிய முடியாதது, அறிய ஒண்ணாதது. சரி, சத்து சித்து ஆனந்தம்னு நடுவில் முருகனை ஒரு சிறு குழந்தையாக மறைச்சி வச்சுருப்பாங்க. கனி ஒரு துண்டு போர்த்தி மறைச்சி வச்சுருப்பாங்க. ஆனந்தம், அதாவது ஆனந்தமயமானது பிரம்மம் அப்படிங்கிறதும் ம மறைந்து இருக்கக்கூடியதுங்கிறதையும் காட்டுறதுக்கு தான். இதை வச்சு புரிஞ்சுக்கினா போதும். இதுக்கு பேர் என்ன? சச்சிதானந்தம், சத் சித் ஆனந்தம். இதை நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் யோக்கியதை இல்லை. சன்னியாசிகள் சச்சிதானந்தம் சச்சிதானந்தம்னு சினிமாக்கள்லையும் பார்த்துருப்பீங்க. இந்த சன்னியாசிகள் மனசில் ஸ்மரணிக்கக்கூடிய ஸ்மரிக்கக்கூடிய விஷயமாக இது இருக்கும். சச்சிதானந்தம், இதை கும்பிட்டுக்குங்க. சச்சிதானந்தம்னு சொல்லி கும்பிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நேராக மூலஸ்தானம், கொடிமரத்தை கும்பிட்டு மூலஸ்தானம் போயிடணும். மூலஸ்தானத்தில் சுவாமி அக்னீஸ்வர சுவாமி இருக்கார். அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. எதுக்காக அர்ச்சனைனா, சுவாமிக்கு நம்ம வந்து சுவாமிக்கு நமக்கு என்ன தொடர்புன்னா இந்த அர்ச்சனை தான். அர்ச்சனை ஒரு தேங்காய் கொடுக்கறதுனால, அதை உடச்சி கொடுக்கறதுனால பெருசாக என்ன ஆகிடும் அப்படின்னா அது இல்லை. அது அஷ்டோத்திர சதம். நீங்கள் அர்ச்சனை கொடுத்தோன்னா குலங்கோத்திரம், நாமம், நட்சத்திரம் கேட்பாங்க. இதெல்லாம் சொன்ன உடனே அவங்க வந்து ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இதெல்லாம் உண்டாகணும்னு சங்கல்பம் பண்ணுவாங்க உங்களுக்கு. இது நிறைய சங்கல்பம் இருக்குது. பல கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது சங்கல்பமெல்லாம் இருக்குது. இதில் கூடிய வரைக்கும் ஒரு முக்கியமானதை சொல்லுவாங்க. ஆயுள், மனுஷனுக்கு முக்கியமானது ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பணம். இது இருந்தால் ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட பெரும்பாலான விஷயங்களை அடைஞ்சிட்றான். இதை சொல்லுவாங்க. உள்ளே கொண்டு போய் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அஷ்டோத்திர சதம்னு சொல்லக்கூடிய நூற்றி எட்டு சமஸ்கிருதத்தில் இந்த மந்திரங்களை அவர் சொல்கிறார். அவரே இவரே, ஸ்கந்தாய நம, குகாய நம, பாலசுப்ரமணியாய நம, கார்த்திகேயாய நம, சரவணபவாய நம, சண்முகாய நம, இப்படி போகுது இல்லையா? இதுகளை சுவாமிக்கு உண்ட சிவசகசரநாமத்தை சொல்லுவாங்க. அந்தந்த தேவதைகளுக்குன்னு ஒன்று ஒன்று இருக்குது, அதை சொல்லுவாங்க. அவங்க முழுசாக சொல்ல காணமேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. முதல் அர்ச்சனை காலையில் முதல் அர்ச்சனை வர்றபோது ஒரு தடவையாவது எந்த குருக்களும் அதை சொல்லி முடிச்சிருவாங்க. அது அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கும் குறிப்பிட்ட அளவு இந்த தேங்காயை உடச்சி நைவேத்தியம் பண்ணுற அளவுக்கு எவ்வளவு நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்லி முடிப்பாங்க. சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அவர் செய்யலை, அவர் நமக்காக அவர் செய்கிறார். நம்ம செஞ்ச மாதிரி தான் அந்த இது நூற்றி எட்டு அஷ்டோத்திர சதத்தை நம்ம சொன்ன மாதிரியும் சுவாமிக்கு நம்ம சும்மா வெறுங்கையில் போகக்கூடாதுங்கிற சாஸ்திரம் இருக்குது. ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, அது மரியாதைக்குரியதாக இதுகெல்லாம் வச்சு அவர் நைவேத்தியம் பண்ணி போற்றி அந்த நைவேத்தியத்தை பண்ணதுக்கப்புறம் நமக்கு தீபாராதனையை காட்டி விபூதி பிரசாதமாக கொண்டு வந்து இது பண்ணுறாங்க. இதில் செய்யக்கூடிய ஜனங்கள் செய்யக்கூடிய ஒரு தவறான செயல் என்னன்னா, இந்த கையில் ஒத்த கையில் அலட்சியமாக வாங்குறது, அப்படி பண்ணக்கூடாது. இடது கையை கீழே வச்சு வலது கையை ஒரு மரியாதையோடு நம்ம வாங்கணும். அது வந்து மந்திரமாவது நீருன்னு சொல்லியிருக்கு. அதுதான் நமக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பே ரச்சை. அவருடைய அனுக்கிரகம் தேங்காயிலேயோ பழத்திலேயோ ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விபூதி தான் பெரிய ரச்சை. அதை வாங்கின உடனே கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ இருந்து மனசில் சிவாய நமக அப்படின்ட்டு அதை நெத்தியில் கொண்டு போய் லேசாக வச்சிடணும். நிறைய பேர் உடனே வாங்கின கையோட இடது கைக்கு மாற்றி ஒரு பொட்டு வச்சுக்கிறாங்க. அது அப்படி இல்லை. ஆணவம் கன்மம் மாயைங்கிற மும்மலங்களும் நீங்கணும். அப்போ தான் வாழ்க்கை சிறக்கும். இதை பண்ண இதை பண்ணுறதில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய கோயில்களுக்கு போயிருக்கேன். இதை பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கும். இவ்வளவு கஷ்டப்பட்டு வரக்கூடியவர்கள் வாங்கின கையோட இடது கைக்கு மாற்றி அதை எடுத்து ஒரு பொட்டாக வச்சிடறாங்க. அதை செய்ய தவறு. நிறைய பெண்கள் ருத்ராட்சம் அணிஞ்சு அதை முழு விபூதி மூணு விரல்களாக, இந்த மூணு விரல்களால் ஆணவம் கண்மை மாயைங்கிற மும்மலங்களை நீக்க வல்லதாகிய இந்த விபூதியை முழு நெற்றி நிறைய பூசி இருக்கிறவர்களை நான் பார்த்துருக்கேன். அவங்கள பார்க்கும்போது இது பார்க்கும்போது நமக்கு ஒரு மங்களகரமான ஒரு உருவத்தை பார்க்குறது மாதிரி இருக்கும். ஒரு பெண்மணியை பார்த்தா, ஆணும் பார்த்தாலும் நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் பேர் இப்படி பண்ணுறீங்க, அதை செய்யாதீங்க. போய் குளிக்க போய் சேரா பூசிக்கிறது அதுவும் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அம்பாள், அவர் அக்னீஸ்வர சுவாமி, அம்பாள் இருக்கா, மிருதுபாத நாயகி, பஞ்சின் மெல்லடி அம்மை, தீபராதனை பார்த்துக்குங்க. குங்குமம் தருவாங்க, இட்டுக்குங்க. குங்குமத்தை நீங்கள் உங்கள் சௌகரியம் போல் பவித்திர விரலால் எடுத்து ஒரு பொட்டா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நால்வர் இருப்பாங்க. அந்த நால்வர்களில் நம்ம பயன் எப்படி அடைகிறதுங்கிறதுக்கு உண்டான மார்க்கம் சொல்கிறேன். இந்த நால்வர் அம்பாளை நீங்கள் கும்பிட்டு வேண்டிக்கிங்க. இதுக்கப்புறம் இந்த நால்வர்களை நீங்கள் பார்க்கும்போது அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, சிவாய நமக அப்படின்னு சொல்லுங்கள். இதை நீங்கள் நான் வேகமாக சொன்னாலும் இதை நிறுத்தி அதை எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் திருஞான நால்வர் திருவடிகளுக்கும் நமஸ்காரம்னு சொல்லிக்கோங்க. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகளே சரணம். செய்வினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம், திருநீலகண்ட பதிகம் பாடியிருக்கார் திருச்செங்கோட்டில். இதில் நான் ஒரு ஈற்றடி கடைசி இது பலன் தரும். செய்வினை வந்தெம்மை, நம்ம செஞ்ச வினை வந்து எம்மை தீண்டப்பெறாது, நம்மளை தொடாது. திருநீலகண்டத்தின் மேலே ஆணையிட்டு பாடுறார். இதை சொல்லிக்கிங்க, இது போதும். அப்புறம் வாங்க கொடிமரத்துக்கு வழியாக அதை கிராஸ் பண்ணாமல் வந்த வழியிலேயே வந்து போனீங்கன்னா, சு பிரகாரத்துக்கு வந்தீங்கன்னா அவர் இருப்பார், சுப்பிரமணியர் இருப்பார், வள்ளி தெய்வான சுப்பிரமணியர், வேண்டிக்கிங்க. அப்புறம் மகாலட்சுமி இருப்பாள். இந்த கோயிலுடைய விசேஷமே இந்த இடம் தான். இந்த மகாலட்சுமி இருப்பாள், பக்கத்தில் சனி இருப்பார். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் தான் சனியினுடைய இடம். ஆக்சுவலாக எல்லா கோயில்கள்லையும் வடமேற்கு மூலையில் தான் இருப்பாள்.
மகாலட்சுமி. அது அவளுடைய இருப்பிடம். ஆகம விதிப்படி அங்கே தான் இருக்கணும். ஆனால் அந்த இடத்துல சனி இருக்கார். இந்த ஸ்தலத்தினுடைய விசேஷம் என்னென்னா, தன்னுடைய இடத்த சனிக்கு விட்டு கொடுத்து சனி தன்னுடைய இடத்துல வந்து இருக்கிறாப்புல அவரை மாற்றிருக்கு. இதில் அவர் வந்து பொங்கு சனியாக இருக்கார். என்ன எதனாலன்னா, சம்பந்தர் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். அக்னி பகவான் வந்து கும்பிட்டு பூர்வ ஜென்ம வினைகள் எரிய எரியக்கூடிய ஸ்தலமாக இருக்குது. சரி, ஒருத்தர் பூர்வ ஜென்ம வினை எரிஞ்சு போச்சு, அவர் ரைட்டு கும்பிட்டார், கஷ்டப்பட்டார், வந்தார், தரிசனம் பண்ணார். இந்த ஸ்தல மகாத்மியத்தை படி அவருக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா யார் அனுக்கிரகம் பண்ணுறதுன்னா அது சனி பண்ணுறார். அங்கே பொங்கு சனியாக இருக்கார். முப்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு இதில் கால மாறுபாடெல்லாம் இருக்குது. சனி ஆரம்பத்தில் எங்கே இருந்தாருங்கிறத பொறுத்து இது மாறும். பொத்தாம் பொதுவில் முப்பது வருஷத்தில் முதல் சனியாக வரக்கூடியது பொங் மங்கு சனி. அடுத்தது பொங்கு சனியாக இருப்பார். பொங்கு சனினா என்னென்னா, அவர் இந்த குற்றங்குறைகளெல்லாம் பார்க்காம இந்த தரிசன பாக்கியத்தினுடைய விசேஷத்தை தர வல்லவராக. எப்படி தருவார்னா, மகாலட்சுமி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொங்குவார். அதான் முக்கியம். பொங்கு சனி அப்படின்னா வாழ்க்கை நல்ல பிரகாசமாக வரக்கூடியது. தனதானிய விசேஷங்கள் ரெண்டு தான் முக்கியம். தனத்திலையும் தானியத்திலையும் தான் எல்லாமே இருக்குது. இது ரெண்டும் பெருகும். அதுக்கப்புறம் அவங்க இந்த நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அர்ச்சனை வாங்கும்போது ஒரு இந்த கரு புஷ்பம் வாங்கிக்கிங்க, கிடைச்சால். எப்போவுமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்புறம் கருப்பு வஸ்திரம் அவங்களே வச்சு கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா. நீங்கள் வாங்கிட்டு வந்து இதை பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு கருப்பு வஸ்திரம், இந்த பிரசாதத்தை என்ன பண்ணுறதுங்கிறது நிறைய பேருக்கு பயம். நான் ஒரு சமயம் திருநள்ளாறு போயிருக்கும்போது, சமீபத்தில் போயிருக்கிற போது பார்த்தேன். ஒரு முக்கியமான நாள் அன்னைக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தா பிரகா கியூ, அந்த கட்டையெல்லாம் கட்டி கியூ ஒழுங்குபடுத்தி வச்சுருந்தாங்க. அது வழியாக தான் போகிற மாதிரி இருந்தது. நான் போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நான் திரும்பி வர்றபோது பார்த்தா ஒவ்வொரு இடங்கள்லையும் மலை மலையாக தேங்காயை குமிச்சு வச்சுருந்தாங்க. என்னென்னு பிரசாதத்தை கொண்டுக்கிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணத்தில் அதை கொட்டி வச்சுருந்தாங்க. போட்டு போயிட்டாங்க. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இடத்துக்கு நேரே போர்டு இருக்குது, எழுதி வச்சுருக்காங்க. பிரசாதங்களை, தேங்காய் பழங்களை விவரமாகவே எழுதி வச்சுருக்காங்க. தேங்காய் பழங்களை வீசி விடாதீர்கள், வீட்டுக்கு தாராளமாக எடுத்து செல்லலாம். எல்லாம் கிடச்சி கடைசியில் இந்த கேணி, அதல பாதாள கேணியிலேருந்து மேலே வந்து கைப்பிடியை பிடிச்சி மேலே ஏற வேண்டிய நேரத்தில் கீழே போயிடுறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். தாராளமாக கொண்டு போங்க. ஈஸ்வர பிரசாதம், சனிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சனி அனுக்கிரக மூர்த்தியாக ஒரு பிரதிநிதியாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறார். இது யாருக்கு நீங்கள் இந்த சனிக்கு செஞ்சாலும் சனியினால் பலனை எந்த பலனையும் தர முடியாது. ஈஸ்வர பலிதம்.
ஈஸ்வரன் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுறார். நீ அப்பா இந்த மங்கள சனியாக இருந்து இந்த இடத்துல இதை செய்யின்னு கட்டளை, அதனால இது நடக்குது. அந்த பிரசாதத்தை கீழே போட்டு போய் யாருக்கு என்ன லாபம்? சரி வர்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த போர்டில் இருக்கும், அதில் என்னென்ன கஷ்டங்கள் நீங்குங்கிறத அதை ஓரளவு படிங்க. பக்கத்தில் வந்தீங்கன்னா வன்னி மரம் இருக்கும், சலவிருட்சம், இந்த இது கருப்பு வஸ்திரம் துண்டு தான் சின்னோண்டு இருக்கும், அதை அதில் கட்டுங்க, முடிச்சிருங்க. அது தொட்டு கும்பிட்டுக்குங்க, அவ்வளோதான். பக்கத்தில் சண்டீஸ்வரர் இருப்பார், கும்பிடுங்க. துர்க்கருக்கும் கும்பிடுங்க. சண்டீஸ்வரருக்கு கும்பிடும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கொ ரெண்டு தான் முக்கியமானது. கொடிமரத்தில் நமஸ்காரம் பண்ணுறதும் சண்டீஸ்வரர் தரிசனமும் தான் சிவ தரிசன பலனை தரும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சண்டீஸ்வரர் கூட நீங்கள் கை தட்டிக்கிட்டு இருப்பாங்க, கை தட்டக்கூடாதுன்னு இருக்குது. அப்படி இல்லை, அவர் சிவத்தியானத்தில் இருக்கார். அது ஒரு முக்கியமான மகான் ஒருத்தர் சொல்லியிருக்கார், மூணு தடவை இந்த சுண்டுறது சத்தம் நமக்கு கூட கேட்காம லேசாக அப்படி அப்படி லேசாக சுண்டணும். மூணு தடவை சுண்டுனா சிவத்தியானம் கலையும். நான் இன்னார் இன்னார் இன்ன ஊர் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிங்க. தரிசன ப பாக்கியத்தை தந்தருள வேண்டும், சிவதரிசன பலனை தந்தருள வேண்டும்னு வேண்டிக்கிங்க. உடனே அங்கிட்டு வந்து இதை மூணு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பைரவர் இருப்பார். மகாபைரவ பூஜிதாய நமகன்னு சொல்லுங்கள். இவர் இருப்பார். நவக்கிரகங்கள் இருக்கும், நவக்கிரகங்களுக்கு கும்பிட்டுக்குங்க. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமோ நமக. தெரியாதவர்கள் அப்பா நவக்கிரக மூர்த்திக்கு நமஸ்காரம் அப்படின்ட்டு வாங்க. அப்புறம் கோஷ்டத்தில் இவர் இருப்பார், அண்ணாமலையார் இருப்பார். நம்மளுடைய ஆணவங்களை அங்கே விட வேண்டிய இடம். ஏன் அங்கே வச்சுருக்காங்கன்னா நம்மளுடைய மறைவான ஆணவங்களையும் விடணும் அப்படிங்கிறதுக்காக. பக்கத்தில் திரும்பிங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கும். இந்த இந்த தட்சிணாமூர்த்திக்கு மாத்திரம் நேரே நின்று கும்பிடுங்க. குருப்பியோ நமக, தேவதாபியோ நமக, நட்சத்திராதிபதி லக்னாதிபதி ராசிநாதா, தனுர்மீன லக்னாதிபதி தனுர்மீன ராசிநாதா அப்படின்னு கும்பிட்டுக்குங்க. இல்லை வெறுமனே குருப்பியோ நமக, இல்லை குரவே நமக, இல்லை குருவே, தமிழில் குருவே நமக, அவ்வளோதான். இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நீங்கள் வந்துட்டீங்க. அப்புறம் வந்து ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க. அது வடக்க பார்க்க தான் நமஸ்காரம். இல்லை சில கோயில்களில் கிழக்கு பார்க்க நமஸ்காரம் பண்ணக்கூடிய கோயில்கள் இருக்கும். தெற்கு இருந்துச்சுன்னா கிழக்கு பக்கம் தான் நமஸ்காரம் பண்ண முடியும். இதுதான் நமஸ்காரத்தை வேறு எங்கேயும் அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. சாஷ்டாங்கமாக நம்ம ஆண்கள் எப்படி த நெத்தி, தலை, மூக்கு இதெல்லாம் எப்படி படணுமோ அப்படிப்பட்டு நமஸ்காரம் பண்ணி, பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணணும். தம்பதிகளாக இருந்தால் வலது பக்கம் இருந்து செய்யணும். முடிச்சுட்டு எந்திரிச்சு நிற்கணும். எந்திரிச்சு நின்று சிவ தரிசனம், சிவனை மறுபடியும் கையெடுத்து கும்பிட்டுட்டு அமைதியாக அந்த இடத்துல உட்காந்து சிவாய நமக, ந நமச்சிவாய ஓம் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. இதை ஒரு முகூர்த்த காலம், அதாவது ஒன்றரை மணி நேரம் நீங்கள் அமைதியாக அந்த இடத்துல உட்கார்ந்துருந்து இதை சொல்லிட்டு மறுபடியும் தியானம்.
ஜபரூபம் சக்தி தியான ரூபம் சிவன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் எந்திரிச்சு மறுபடியும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அமைதியாக நீங்கள் வீட்டுக்கு வாங்க. அல்லது மறு கோயில்களுக்கு போங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்றும் இல்லை, லாட்ஜுக்கு போனாலும் ஒன்றும் இல்லை. அடுத்தவர் வீடுகளுக்கு போகாதீங்க. மொதமாக இதில் இந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்து அடுத்தவர் வீடுகள், சொந்தக்காரர் வீடுகளுக்கு போவோம்னு போக வேண்டாம். நேராக வீட்டுக்கு போங்க. கால் கழுவாமல் வீட்டுக்குள்ளே போய் குலதெய்வத்தை கும்பிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டு அமைதியாக சுகமாக சுகித்து இருங்கள்.